டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு மறுபடியும் நம்ம சேனலில் ஒரு தரமான வீடியோவோட வந்திருக்கேன். மொத்தம் சயின்ஸ்லேருந்து 25 வினாக்கள் இப்போ நான் கேட்க போகிறேன். இந்த 25 வினாக்களில் நீங்கள் மினிமம் ஒரு 15 வினாக்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஃபிசிக்ஸில் ஒரு 70% வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களால் எத்தனை வினாக்களுக்கு ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ராகேஷ் சர்மா எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? இதுக்கான ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி ராகேஷ் சர்மானா யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பல தகவல்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரியான ஆன்சரை பார்த்துடலாம். ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர், பஞ்சாபை சார்ந்தவர். சூரிய குடும்பத்தில் உள்ள இரண்டாவது சிறிய கோள் என்ன? சூரிய குடும்பத்தில் எத்தனை கோள்கள் இருக்குது அப்படின்னு நம்ம எக்ஸாமுக்கு தெரியணும். அதில் இரண்டாவது சிறிய கோள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆன்சர் தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே நம்ம ஒரு வினாவை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அப்போ நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய வேணும். ஆராய்ச்சினா போய் ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை. ஸோ புத்தகத்தை எடுத்து படிக்க கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா இங்கே சரியான பதில் ஆப்ஷன் ஏ செவ்வாய் என்பது சரியான பதில். சிவப்பு கோள், சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லி எந்த பிளானட்டை நம்ம சொல்லுவோம் அப்படின்னா சரியான ஆன்சர் செவ்வாயை நம்ம சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லுவோம். மஞ்சள் நிறக்கோள் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா மஞ்சள் நிறக்கோள் அப்படின்னு நம்ம சனி அப்படிங்கிற சர்டன் அப்படிங்கிற கோளை நம்ம சொல்லுவோம். பச்சை நிறக்கோள், பச்சை நிறக்கோள் அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா யுரேனஸை நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? சிவப்பு கோள், மஞ்சள் கோள், பச்சை நிறக்கோள், நீல நிறக்கோள் அப்படின்னு மீத்தேன் இருப்பதனால் நீல நிறமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி நெப்டியூன் அப்படின்னு சொல்லிடணும். சரிங்களா? ஸோ ஏழாவது கொஷினுக்கு சரியான ஆன்சரை ட்ரை பண்ணுங்க. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தொலைவு, அதாவது நம்ம பூமியிலிருந்து நம்ம நிலா இருக்குல்ல, அதனுடைய டிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க. சந்திரன்னா நிலா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குது? அப்ராக்சிமேட்டாக 3,84,400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சரிங்களா? ஸோ போன வீடியோவில் நிலாவில் முதல் முதலாக காலடி எடுத்து வைத்தவர்களில் தவறானவர் யார் அப்படின்னு நம்ம ஒரு கொஷின் பார்த்தோம். அதே போல் எந்த சேட்டலைட் வந்து நிலாவுக்கு முதல் முதல் மனிதன் காலடி இறங்குவதற்கு காரணமாக இருந்த சேட்டலைட் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலைன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சந்திரனின் விட்டம் என்ன? சந்திரனுடைய விட்டம் என்ன? ஸோ ஆப்ஷன் சி ஆப்ஷன் சொல்லலாம். 3474 கிலோமீட்டர் அப்படிங்கிறத சந்திரனுடைய விட்டமாக சொல்லப்படுகிறது.
ஓகே, கொஷின் நம்பர் 9 பார்க்கறதுக்கு முன்னாடி போலீஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் முழு மூச்சாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 100 மார்க் டெஸ்ட் புக் இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் நான் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இந்த கொஷினை போல தான் தரமான வினாக்களை வந்து தொகுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி 100 டெஸ்ட்டு தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு டைம் புக்கு வடிவில் ஜஸ்ட்டு 450 ருபீஸுக்கு கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் போஸ்டல் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைத்து விடுவோம். சரிங்களா? So all the best. Question number 9 பார்க்கலாம். பேரண்டத்தை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? பேரண்டத்தை பற்றிய படிப்பின் பெயர். ஸோ அதனுடைய டேர்ம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காஸ்மாலஜி. ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். இதே சூரியனை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு, சூரியனை பற்றிய படிப்பின் பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஹீலியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நிலாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு, நிலா இருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு பெயர் செலினாலஜி. ஸோ இதெல்லாம் அடிஷனலாக நம்ம எக்ஸாமுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். பால்வெளி விண்மீன் திரளின் வடிவம் என்ன? பால்வெளி விண்மீன் திரளின் வடிவம் என்ன? ஆப்ஷன் ஏ சுருள் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். இந்த டயக்ராம் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சூரியனின் மொத்த வாழ்நாள் காலம் என்ன? நமக்கு சூரியன் வெளிச்சம் கொடுக்குதுல்ல, ஸோ எந்த ரியாக்ஷன் மூலமாக வெளிச்சம் கொடுக்குது, உள்ளுக்குள்ளே என்ன ரியாக்ஷன் நடக்குது, எவ்வளோ வெப்பநிலை இருக்குது, இதெல்லாம் நம்ம தேடி தேடி படிக்கணும். அதுதான் எக்ஸாமுக்கு வரும். ஸோ அதை தொடர்ந்து நம்ம கொஷினை பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். சூரியனின் மொத்த வாழ்நாள் காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சரியான பதில் 10 பில்லியன் ஆண்டுகள். கிட்டத்தட்ட இப்போ 50% முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து 5 பில்லியன் ஆண்டுகள் தான் இந்த சூரியன் ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு இருக்க மாட்டோம். இன்னும் வாழக்கூடிய இன்னொரு 30-40 வருஷம் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி பொதறிவில் தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் சமுதாயத்தில் நல்லபடியாக நம்ம சர்வைல் பண்ணணும். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஷின். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலைன்னு தான் கேட்குறேன், உள்புறம் இருக்கக்கூடிய வெப்பநிலையை கேட்கல. அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம மேற்பரப்பு வெப்பநிலையை பார்க்கலாம். 6000 டிகிரி செல்சியஸ். கொஷின் நம்பர் 15 பாருங்க. சூரியனின் ஆற்றலுக்கு காரணமானது என்ன? சூரியனில் நமக்கு ஹீட் கிடைக்குதுல, ஸோ உள்ளுக்குள்ளே என்ன ரியாக்ஷன் நடக்குது? ஸோ அணுக்கரு இணைவு, ஹைட்ரஜனும் ஹீலியம் இணைவதனால் வெப்பமானது உருவாகிட்டே இருக்குது. சும்மா ஒன்று ஒன்று முதல்ல அங்கே டன் கணக்கு ட்ரில்லியன் கணக்கான ஹைட்ரஜன் ஹீலியமும் ரெண்டும் ஒன்றா ரியாக்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால, அதாவது மைக்ரோ நேனோ செகண்ட்ஸோட வேகமாக ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த வெப்பமானது நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அப்போது ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர்.
சூரியனுடைய ஒளி, அந்த லைட் வந்து பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன? ஸோ கண்டிப்பாக ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். 8 நிமிடம் 20 வினாடிகள் எடுத்துக்கொள்ளும் சூரியன்லேருந்து உருவாகக்கூடிய அந்த ஸ்பார்க் லைட் வந்து பூமியை வந்து அடைவதற்கு. இதே போல் நிலாவுடைய ஒளியும் பூமியை வந்து அடைவதற்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கும்? ஆனால் இயற்கையாகவே நிலாவுக்கு வெப்பத்தை உமிழும் தன்மை கிடையாது. ஸோ அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அது எப்படி அது வெளிச்சத்தை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விகள் கேட்கணும். உங்களுக்கே நீங்கள் கேள்விகள் கேட்கணும், புத்தகத்தை படிக்கணும். ஓகே, கொஷின் நம்பர் 17. சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள். பாறைக்கோள்னா கனமான திடமான கோள் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம டிக் பண்ணிடலாம். புதன் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 18 பாருங்க. வணிக கடவுள், அறிவன் அல்லது கடவுளின் தூதுவர் என அழைக்கப்படும் கோள் என்ன? சரியான ஆன்சர் புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக சிறிய கோளுக்கு எடுத்துக்காட்டு, சின்ன கோள் இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்களை மிக சின்ன கோள் அப்படின்னா புதன் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அதே போல் சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோளில் பெருசு எது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. பெருசு அப்படின்னு ஒன்று ஜஸ்ட் அந்த பேரை மட்டும் மென்ஷன் பண்ணாதீங்க. சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுங்க. மற்ற மாணவர்களும் கமெண்ட் பாக்ஸை பார்க்கல தெரிஞ்சுக்குவாங்க. புவியின் இரட்டை பிறவி என அழைக்கப்படும் கோள் எது? ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெள்ளி. பூமிக்கு மிக அருகில் உள்ள கோள் என்ன? பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது வெள்ளி. வெள்ளி தான் மிக மிக அதிக வெப்பத்துடன் இருக்கும், சரிங்களா? இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் அந்த கோள்களில் வெள்ளி தான் அதிக வெப்பமான கோள் அப்படின்னு நம்ம பொதறிவை நம்ம வளர்த்திக்கணும். அது கிட்டத்தட்ட 480 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு புத்தகத்திலையும் வேரியாகும். இதை வந்து பர்டிகுலராக எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரியான ஆன்சர் காரணம் என்னென்னா, அந்த வெப்பத்துக்கு காரணம் அங்கே வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருப்பதனால சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளிக்கோள் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பமும் குளிர்காலத்து இரவு நேரத்தில் அதிகமான குளிரும் காணப்படும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. சூரிய குடும்பத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றி வரும் ஒரே கோள் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் இங்கே கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் நமக்கு வெள்ளி அப்படிங்கிறது சரியான ஆன்சராக சொல்லலாம். பூமியானது டேஸ் சாய்வில் அமைந்து சூரியனை சுற்றி வருகிறது. அதுதான் டில்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமி எத்தனை டிகிரி சாய்ந்துள்ளது, இதுக்கு பேர் டில்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் 23.5 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பூமியின் சுழற்சி வேகம் எவ்வளோ வேகத்தில் சுழற்சி ஆகுது, அதாவது தன்னைத்தானே சுழற்சி ஆகுது பற்றியும் பூமி, அதுதான் நம்ம மென்ஷன் பண்ணோம். ஸோ இப்போ வந்து சூரியன் இருக்குது, அதாவது நமக்கு வந்து பூமி என்ன தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனையும் சுற்றி வரும். அதுதான் லாஜிக், நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நான் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த டயக்ராம் போடுறேன். ஸோ நம்ம உங்களுக்கு தெரியும், தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனையும் சுற்றி வரும். அப்படி சுழற்சி வேகம் எவ்வளோ வேகத்தில் ரொட்டேட் ஆகுது பூமி தன்னைத்தானே, அப்படி சுற்றி கொண்டு தான் பூமியை அந்த சூரியனை சுற்றி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆப்ஷன் ஏ 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுழற்சி வேகம் காணப்படுகிறது. ஸோ அப்படி தன்னை தானே சுற்றி கொண்டும் சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளோ நாள் ஆகுது? 365 நாள் அப்படிங்கிறது தான் 1 இயர் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கோள்களுடைய சிறப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மேலே அற்புதமான ஃபிசிக்ஸ் கொஷின்ஸை நம்ம மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து எக்ஸாம் வரைக்கும் நான் கண்டிப்பாக வீடியோஸ் கொடுப்பேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. போலீஸ் எக்ஸாமுக்கான புக்ஸு, எஸ்ஐக்கான புக்ஸு இதெல்லாம் நான் கொடுக்குறேன். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகள் மூலம் கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் என்கிட்ட படித்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். அதே போல் நீங்களும் சக்ஸஸ் ஆக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best, good luck.